அனைவருக்கும் வணக்கம் மாணவிகளே. இன்று நாம் வகுப்பில் பார்க்க போவது மூலிகைகளும் அதன் பயன்களும். மருந்தாகவும் உணவாகவும் பயன்படக்கூடிய எத்தனையோ மூலிகைகளை நம்ம வந்து வாழ்க்கையில வந்து பார்த்துருக்கோம். பயன் அறியாத பல மூலிகை செடிகளும் நம்மளுக்கு வந்து இருக்கு. அதுல நம்ம அறியக்கூடிய, அறிந்த, எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு சில மூலிகைகளின் பயன்கள் குறித்து நம்ம இன்னைக்கு வகுப்புல பார்ப்போம். முதலாவதாக அருகம்புல். ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி அப்படின்னு நம்மளுடைய முன்னோர் வந்து சொல்லுவாங்க. அரிய மருந்தென இந்த அருகினை போற்றி புகழ்வர். இன்றைய அறிவியல் உலகில எத்தனையோ தீர்க்க முடியாத நோய்களை இந்த அருகம்புல் வந்து தீர்த்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சியாளர்கள் தங்க ஆய்வின் மூலமாக இதை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த அருகம்புல்லை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா, அருகம்புல் எடுத்து நல்லா அரைத்து அந்த சாறை வந்து நம்ம எடுத்துக்கணும். அதை வந்து தினைக்கும் வந்து நம்ம வந்து ஒரு டம்ளர் வந்து குடிச்சு வந்தோம் அப்படின்னு சொன்னா ஆரம்ப புற்றுநோய், முதல்லையே வரக்கூடிய அந்த புற்றுநோயை நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னா நீக்கிடலாம். நம்மளுடைய பழுதடைந்த சிறுநீரகம் இந்த அருகம்புல் சாற்றினால் பாதுகாக்கப்படும். இரத்த நாள அடைப்பெல்லாம் நீங்கி நம்மளுடைய இதயம் வந்து நல்ல வலுவாக இருக்கும். இப்போ வந்து காலையில நிறைய பேர் வந்து வாக்கிங் போறதை நம்ம பார்க்குறோம். நல்லா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வாக்கிங் போவாங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு நல்லா பசிக்கும். பசிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா உடனே போய் ஒரு டீ நாலு வடை கட்டு கட்டிட்டு இருந்துருவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கவே கூடாது. இப்போ மார்னிங் நம்ம வாக்கிங் போறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் இப்போ நம்ம நிறைய இது மாதிரி வாக்கிங் போற இடங்கள்லயே பார்த்துங்க நிறைய பேருக்கு வந்து அந்த விழிப்புணர்வு வந்துருச்சு. நிறைய கடைகள்ல, ரோட்டோர கடைகள்ல அருகம்புல் ஜூஸே வந்து விற்கிறாங்க. அதை நம்ம வந்து அந்த காலை நேரத்துல அருந்தணும் அப்படின்னு சொன்னா அது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக ஆடாத்தொடை. இதை வந்து ஆடு தீண்டா பாலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த செடி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ரொம்ப கசப்பா இருக்கும். எதுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னா சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. காச நோய்க்கு ஒரு உரிய மருந்து அப்படின்னு நம்ம இதை வந்து சொல்லலாம். இது வந்து நல்லா அடர்த்தியா வளரக்கூடிய ஒரு செடி இனத்தை சார்ந்தது. நம்ம ரோட்டோரங்கள்ல நிறைய இந்த ஆடாத்தொடை இலைகளை வந்து பார்க்கலாம். நுரையீரல் தொடர்புடைய அத்துணை நோய்களுக்கும் ஒரு நல்ல மருந்தாக எது இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஆடாத்தொடை வந்து இருக்கு. ஆஸ்துமா, இரத்த கொதிப்பு, காமாலை போன்ற நோய்களை போக்கக்கூடியதாக எது இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஆடாத்தொடை இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு அஞ்சு அல்லது ஆறு இலைகளை எடுத்துட்டு நல்லா அதை வந்து சுத்தப்படுத்திடணும். சுத்தப்படுத்திட்டு ஒரு நல்ல மண் சட்டியில இட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து விட்டுக்கணும். விட்டு அது நல்லா ஒரு டம்ளரா ஆகுற வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சி அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நம்ம குடிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஆஹ் எல்லா வியாதிகளும் நீங்கும். குறிப்பாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட அத்துணை நோய்களும், சளி, ஆஸ்துமா இந்த மாதிரியான நோய்கள்லாம் விரைவில் நீங்கக்கூடிய தன்மை இந்த இலைக்கு வந்து உண்டு. அதுக்கடுத்து துளசி. துளசி இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். பெருமாளுக்கு உகந்த ஒரு மாலை தான் துளசி மாலை. நம்ம பெருமாள் கோயிலுக்கு போற நேரம்லாம் வந்து நம்ம கையில கண்டிப்பா துளசி கொடுப்பாங்க. அந்த துளசிய நம்மளும் வெறுமனே வந்து எடுத்து சாப்பிட்றோம். உண்மையிலேயே அதனால நிறைய பயன்கள் இருக்கு. இதை வந்து ஒரு தெய்வீக மூலிகை அப்படின்னே வந்து நம்ம இந்த துளசியை வந்து சொல்லலாம் மாணவிகளே. இதுக்கு வேற என்ன பேரெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா விஷ்ணு பிரியா, பிருந்தா, மால் அலங்கல், திருத்துழாய் இந்த மாதிரி பெயர்கள்லாம் நம்மளுடைய இலக்கியங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி வந்து சளி பிடிக்குது. அப்படி சளி பிடிக்கும் போது இந்த துளசி இலை சாறுடன் தேன் கலந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அது வந்து சரியாகும். அது மட்டும் இல்ல, சரும நோய்களுக்கும் இந்த துளசி சாறு வந்து நல்ல மருந்தா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த துளசி நீர், துள துளசி தேநீர் இதெல்லாம் நம்ம குடிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய தொண்டையில இருக்கக்கூடிய புண், விஷ காய்ச்சல், மலேரியா இந்த நோய்கள்லாம் வராம நம்ம வந்து தடுக்கலாம். இது தவிர்த்து வெறும் வந்து துளசி நீர் குடிச்சா இவ்வளோ பயன்கள் பார்த்தோம். அந்த துளசி சாறு அந்த இலையை நல்லா அரைச்சி அதுல வந்து ஒரு எலுமிச்சம்பழம் பழச்சாறை கலந்து நம்ம தலையில ஊற வச்சு குளிச்சோம் அப்படின்னு சொன்னா தலையில இருக்கக்கூடிய அந்த பேன், பொடுகு இந்த தொல்லை கூட நம்மளுக்கு நீங்கும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா தூதுவளை. இதை வந்து சிங்கவல்லி, அலர்க்கம் அப்படிங்கிற பெயர்லையும் அழைப்பாங்க. தூதுவளை, கண்டங்கத்திரி, கரிசலாங்கண்ணி இந்த மூணு மூலிகையிலும் பாத்தீங்கன்னா ஞான மூலிகைகள் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. வள்ளலார் வந்து ரொம்ப புகழ்ந்து இந்த மூணு செடியை வந்து சொல்றாரு. ஆஹ் இந்த தூதுவளை உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடியது. அதனால உடல் உஷ்ணத்தால் வரக்கூடிய அத்தனை நோய்களுக்கும் இது வந்து மருந்தா இருக்கு.
குறிப்பா சளி, இருமல் இதுக்கு வந்து தூதுவளை செடியை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ நம்மளுக்கு விடாம இருமல் வந்து இருக்கு அப்படின்னு சொன்னா இப்போ கடைகள்ல நம்மளுக்கு தூதுவளை மிட்டாயே வந்து கிடைக்குது. அதை எடுத்து நம்ம சாப்பிட்டா கூட விரைவில் வந்து சரியாகும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஆவாரை. இது வந்து நல்ல காட்டு பகுதிகளில் வளரக்கூடிய ஒரு செடி. இதனுடைய இலைய தேவையான அளவுக்கு எடுத்துட்டு நல்லா அரைச்சி அதோட சேர்த்து களிமண்ணையும் சேர்த்து நம்மளுடைய தலையில நம்ம தடவி வந்தோம்னா நம்மளுடைய தலையில இருக்கக்கூடிய அந்த பொடுகுகள் எல்லாமே வந்து நல்லா வந்து நீங்கிரும். அப்படிப்பட்ட தன்மை இந்த ஆவாரைக்கு வந்து இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா துத்தி. இந்த துத்தி வந்து மூல நோய்க்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்கு. இதை சமைச்சும் சாப்பிடலாம். மூல நோய் இருக்கிற இடத்துல வைத்து இதை வந்து கட்டுவாங்க. ஆஹ் நல்லா இந்த ஆஹ் துத்தி இலையினுடைய அந்த சாற்றுக்கு அந்த இலைக்கு அதை அரைத்து அந்த இடத்துல பூசும்போது அதுக்கு அவ்வளோ நல்லா பயன் வந்து இருக்கு. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பா நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த மூல நோய் ரொம்ப விரைவிலே வந்து சரியாயிருது. அதுக்கடுத்து வில்வம். வில்வம் வந்து பார்த்துக்கோங்க, நீரடைப்பு, நீர்க்குத்து, காய்ச்சல், மூக்கடைப்பு, இளைப்பு, அதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் சூடு தனிய இது எல்லாமே பயன்படுது. இந்த வில்வ செடியில இருக்கக்கூடிய பூ, காய் அது கூட நம்மளுக்கு வந்து நல்ல பயனை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இப்போ எல்லாருக்கும் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம நல்லா சத்தமா வந்து பேசி பழகிறோம் இல்லையா? அப்போ தொண்டையில வளரக்கூடிய அந்த டான்சிலிட்டில் அப்படிங்கிற அந்த சதை வளர்ச்சிய இப்போ அந்த அந்த டான்சிலாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதை அறுவை சிகிச்சை பண்ணி தான் எடுக்க முடியும். ஆனா நம்ம இந்த வில்வம் இலைய வந்து ஆஹ் இதுல இருந்து இந்த வில்வம் இலையில இருந்து காய்ச்சப்படுகின்ற அந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா அறுவை சிகிச்சை எதுவுமே இல்லாம நம்மளுக்கு வந்து அந்த டான்சி நோய் வந்து குணமாகக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா புதினா. இந்த புதினா இலை நம்ம அன்றாடம் சமையல்ல வந்து பயன்படுத்துறோம். நம்மளுடைய ஜீரணத்துக்கு ஒரு நல்ல மருந்தா வந்து இது இருக்கு. இந்த சாறு வந்து குழந்தைகளினுடைய வயிற்றுப்போக்கு, வாந்தியை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு. நம்ம வந்து ஆஹ் ரசத்துக்கு மட்டும் இல்ல, புதினா சட்னி மட்டும் இல்ல, நெல்லிக்காய் ஜூஸ் போடும்போது கூட அதுல அதிக அளவு நம்ம புதினா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அது நம்மளுக்கு வந்து நல்ல பயனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த புதினாவை வந்து நல்லா காய வச்சு உலர்த்தி பொடி பண்ணி நம்ம வச்சுக்கிடணும். பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து அதுல கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நம்ம வந்து நல்லா பல்லு தேய்ச்சோம் அப்படின்னு சொன்னா பல்லு சம்பந்தமான இருக்கக்கூடிய அத்துணை நோய்களும் நம்மளுக்கு வந்து சரியாகும். பல் வீக்கமாக இருக்கட்டும், ஈறு வலி ஏற்படுதுல அந்த மாதிரி. இப்போ நம்மளுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ல எல்லாம் நம்ம பாக்குறோம், உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு. பேஸ்ட்ல உப்பு இருக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம புதினா இலையுடன் சேர்த்து உப்பை கலந்து நம்ம வந்து தேய்ச்சாலே நம்மளுடைய பல் வந்து நல்லா சுத்தமாயிரும். பல் சம்பந்தமான அந்த நோய்களும் நம்மளுக்கு விரைவில் சரியாகுது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இலுப்பை இலை. இந்த இலையை வேக வச்சு அரைச்சி நம்ம உடம்பு முழுதும் நம்ம பூசிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா தோல் சம்பந்தமான அத்துணை நோய்களும் நம்மளுக்கு வந்து சரியாகுது. அது மட்டும் இல்ல, இந்த இலையை அரைத்து பூசுவதன் மூலமாக நம்ம தோல் வந்து நல்ல ஷைனிங்கா ஆயிருது, ரொம்ப மிருதுவாக வந்து இருக்கு. உடல்ல இருக்கக்கூடிய தேமல், படை, சொறி, சிரங்கு இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல அருமருந்தாக எது இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த இலுப்பை இலை இருக்கு. மாணவிகளை, இன்று வகுப்புல நம்ம ஒரு சில மூலிகையினுடைய பயன்களை பார்த்தோம். மற்றும் ஒரு வகுப்பில இது போன்ற நிறைய மூலிகைகளினுடைய பயன்களை நான் உங்களுக்கு சொல்றேன். நன்றி.